ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பத்திரிக்கை Zero Point Lakshmi. இப்போ தான் ஆன்லைனே வந்தேன். மார்னிங் வந்து கோவிலில் தீர்த்தம் கொண்டு போகிறது அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். எனக்கு அதனை பற்றி பேசக்கூட முடியலங்க. சரி, ரொம்ப பிஸி இருந்தாலும் ப்ரமோ பார்த்துட்டு ரொம்ப ஷாக்கிங். யமுனா எல்லாமே நீ தான் பண்ணுவியா, என்னம்மா நீ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது. இன்றைக்கி எபிசோடே நான் பார்க்கல, அதை பார்த்துட்டு தான் இது சொல்லணும். பட் ஆனால் இந்த இடத்துல வந்து நிவின் அண்டு காவேரி இவங்க ஏதோ மீட் பண்ணுற மாதிரி அந்த இடத்துக்கு போன மாதிரி ஏதோ ஒன்று யமுனா பார்த்துருக்காங்க. இன்றைக்கி எபிசோட் சீன்ஸில் வந்துச்சான்னு தெரில, அது தெரியாமல் நான் பேசிகிட்டு இருக்கேன். சரி, இருந்தாலும் இந்த இடத்துல யமுனா வந்து விஜயை போட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த பிளான் வந்து அவங்களுக்கு என்ன வந்துச்சுன்னா, என்ன காரணமாக வந்துச்சுன்னா, நிவின் சொல்கிறது உண்மையாக பொய்யாங்கிறதே அவங்களுக்கு தெரியல. சரி, எதுவாக இருந்தாலும் சரி அங்கே விஜய் இருக்கார் அப்படிங்கிற ஒரு கோணத்தில் கொண்டுட்டு போகிறாங்க. நம்ம அக்காவுடைய கணவர் எதுவுமே அந்த பொண்ணுக்கு புரியாமல் பண்ணிகிட்டு இருக்கு. யமுனா ஐஏஎஸ் ஐபிஎஸ்ன்ட்டு எக்ஸாம்லாம் படித்து என்ன பண்ணியும் ரொம்ப வருத்தம் அந்த பொண்ணு மேலே. சரி, விஜய் கைது செய்யப்படுவாரா? கண்டிப்பாக அந்த சவுண்டெல்லாம் அவருக்கு கேட்குது. ஹார் அது வந்து எப்படி சொல்கிறதுனா சைலன்சர் சவுண்டுன்னு சொல்ல முடியாது. வீட்டில் காலிங் பெல் கூட அடிக்கலாம், கதவு தட்டலாம், அது மாதிரி ஏதோ ஒரு சவுண்டு. நிச்சயமாக எஸ்கேப் ஆகிடுவார். எனக்கு தெரிஞ்சு விஜய் அப்படி தான் பண்ணுவார். அவர் ஸ்மார்ட் மூவ். எங்கள் மாமியார் வரும்போதே அந்த ரூமில் எங் எங்கே காணாமல் போனாங்கன்னு தெரியல, விஜயும் காவேரி இருக்கிற மாதிரி. அதனால் எஸ்கேப் ஆகிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. இருந்தாலும் ஒரு பரபரப்பை கொடுக்கணும். நான் சொல்லியிருந்தேன், பொதுவாக இந்த சண்டே எபிசோட் வந்து இந்த ஒன்றரை மணி நேரம் சீனுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்காது. ஏன்னா எல்லா ஆடியன்ஸும் அந்த சீனை பார்க்க மாட்டாங்க சண்டே. அதனால் சம்மந்தம் இல்லாமல் சும்மா மேலோட்டமாக தான் கொடுப்பாங்க. லைக் ஐயனார் துணை எடுத்துங்க, எல்லாருமே வந்துட்டு ஒரு இடத்துல சந்திக்கிற மாதிரி இருந்தது. அதனால் காட்சிகளில் ஒன்றும் பாதிப்பு இல்லை, ஓகேவா? முக்கியமான கதைகளும் எதுவும் இல்லை. ஏன்னா உண்மையுமே சொல்லணுன்னா மேரேஜ் ட்ராக் கொண்டு வந்திருக்கலாம் இல்லையா, கார்த்திகாவோட மேரேஜ் ட்ராக் அது மாதிரிலாம் கொண்டுட்டு வரல. சும்மா அவங்க எல்லாருமே ஒரு பக்கம் சந்திக்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. ஓகே, நிலாவோட பேரண்ட்ஸ் அது மாதிரி. ஆனால் இங்கே நான் மகாநதியை பொறுத்தவரை ஒரு விஷயம் சொன்னேன். என்னென்னா கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ட்ராக் கொண்டு வா கொண்டு வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பூஸ்டப் தேவைப்படுதுன்னு. அதே மாதிரியே பிரவீன் மன்னார் சார் முன்னாடியே ஒரு அப்டேட் கொடுத்தாரு. அதில் இன்னோவேட்டிவ் அப்படிங்கிறது இருக்குல்ல, அது வந்து அந்த ஹா அந்த சைலன்சரில் இருக்கிற ஒரு விஷயம். அது அவரோட மெசேஜ் இல்லை. But something is coming, cooking, okay cooking அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக சண்டே ஸ்பெஷல் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இதில் விஜய் கைது செய்யப்படுவாரானா என்னுடைய க கணிப்பு நிச்சயமாக வந்து எஸ்கேப் ஆகிடுவார். அது கூட சரின்னு அப்படி ஹீரோனால, ஓகேவா? பட் இருந்தாலும் இந்த இடத்துல அவங்க ஏதோ ஒரு இந்த அளவுக்கு இக்கட்டான சூழ்நிலை வருது அப்படிங்கிறனால தான் வெண்ணிலாவுடைய அப்கமிங் ட்ராக்கும் வருது. அதே மாதிரி பசுவை கைது செய்கிறதுக்கான முயற்சிகளும் பண்ணுறாங்க. அதே சமயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், வெண்ணிலாவுடைய மாமா அவங்க அவருடைய ட்ராக் ஓப்பன் ஆகுது அப்படிங்கிறனால நிச்சயமாக ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. பட் இருந்தாலும் சண்டே சுட சுட செம்மையான ஒரு ப்ரமோ முன்னாடியே கொடுத்துட்டாங்க. பார்ப்போம் என்ன நடக்குன்ட்டு. அது இது இல்லாமல் அடுத்து அப்கமிங் என்ன அப்படிங்கிற ப்ரமோவும் வரலாம் சண்டே, ஓகேவா? எப்போதுமே மார்னிங் வரும் இல்லையா, அந்த ப்ரமோவும் வரலாம். பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஹாட் ஸ்டாரில் போடுவாங்க போடுவாங்க. ஆனால் ஆறு மணிக்கே போட்டாங்களா? நான் ஐயனார் துணையை கவனிக்காம விட்டுட்டேன், சாரி. அது மாதிரி யாராச்சும் கவனிச்சிருந்தீங்கன்னா ஐயனார் துணை சண்டே ஸ்பெஷல் எபிசோட் எந்த டைம் போட்டாங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா யாராச்சும் பார்த்துருந்தீங்கன்னா மற்ற ஆடியன்ஸ்க்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறையா பேர் கேட்ட ஒரு விஷயம். அந்த மெசேஜ் யார் கொடுத்துருக்காங்களோ அவங்களோட கமெண்ட்டை பின் பண்ணுறேன். புரிதலுக்கு ஸ்டடியோன்.